Welcome back Suryan view. KADHALIKKA NERAMILLAI இந்த படத்துடைய ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஆக்சுவலாக ஒரு நல்ல மூவி, ஒரு ஃபீல் குட் மூவி தான் இது. A R ரஹ்மான் ஒரு மியூசிக்கல் கான்செப்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. நைன்டி இயர்ஸில் ஒரு ரீதன் ஒரு படம் வந்தது, அர்ஜுன் மீனா அதே ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் அப்படி ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துடைய லேட்டஸ்ட் வெர்ஷனாக தான் இந்த காதலிக்க நேரமில்லை எடுத்துக்கலாம். ஜெயம் ரவியும் நித்யா மேனனும் அவங்களுடைய லெவலில் ஏற்பட்ட பிரிதல் காரணமாக, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக தனித்தனியாக லவ் பண்ணி ஒரு பிரிதல் ஏற்பட்டுச்சு. ஸோ அது காரணமாக ஒரு வெறுமையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நித்யா மேனன் வந்து செயற்கை கருத்தரிப்பு முறையில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த குழந்தையை ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு பிஸ்னஸ் ப்ரொபோசல் விஷயமா இல்லை ஒரு அஃபிஷியல் டூராக வந்து பெங்களூர் போகிறாங்க. அங்கே வந்து ஜெயம் ரவியை மீட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள அப்புறம் புரிதல் ஏற்பட்டு அது காதலாக ஃபார்ம் ஆகுறதுக்குள்ளே ஒரு சில மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரிஞ்சு திருப்பி வந்து நித்யா மேனன் சென்னைக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எட்டு வருஷம் கழிச்சு கதை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நித்யா மேனனுக்கு பரத்ன்ற ஒரு குழந்தை இருக்கான். அவன் வந்து ஸ்கூல் போஸில் அப்பா இல்லாதனால நிறைய ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறான். அந்த சின்ன வயசுக்குரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறான். ஜெயம் ரவி திருப்பி அகைன் ஒரு ஒர்க் விஷயமா சென்னைக்கு வராரு. சேம் அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டு பேரும் அகைன் மீட் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்குள்ள அந்த பழைய புரிதல் ஏற்பட்டு அது காதலாக ஃபார்ம் ஆகி ரெண்டு பேரும் இணையறாங்களா அப்படின்ற மாதிரி தான் கதையை முடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதுன்னா ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் தான். படத்தில் நிறைய இடத்துல பேக் எண்ட்லேயும் சரி அங்கங்கே சரி இங்கிலீஷ் சாங்ஸையும் போட்டு ஒரு மியூசிக் கான்செப்டை இந்த படத்தில் நடத்திருக்காரு. ஸோ இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ரசித்து பார்க்கலாம். அண்டு மற்றபடி supporting character Yogi Babu and கூட வர்ற கேரக்டர் எல்லாருமே வந்து அவங்களுக்கான கொடுத்த ரோலை நல்ல கண்ண கச்சிதமாகவே பண்ணியிருக்காங்க. படம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ரொம்ப பழமையான பிற்போக்கு படமாக மாறி இருக்கும். பட் புதுமையான முற்போக்கு கருத்துக்களை கூறி இந்த படத்தை கண்டிப்பாக ரசிக்கவே செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் Kiruthika Udhayanidhi madam. Thank you for வாட்சிங் me, subscribe me, share me. Thank you.